ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Zeptoல டெலிவரிக்கு சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் தங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. டெலிவரிக்கு தான். ஸோ zepto நம்ம கேள்விப்பட்டிருப்போம், கிராசரி delivery தான். ஓகேங்களா? ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா 50,000 வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ட் டைமாக கூட இந்த ஜாப்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுல் டைமாக நீங்கள் இவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணுறதுனா கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இவங்க கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒர்க் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இவங்க கிட்ட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாயினிங் அண்ட் ரெஃபரல் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு 10,000 பே பண்ணுறாங்க. ஓகேங்களா? 2 லட்சம் வரைக்கும் மருத்துவ காப்பீடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 lakhs வரைக்கும் ஆயுள் காப்பீடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? கவர்ச்சிகரமான ஊக்கத்தொகை சொல்லியிருக்காங்க. உணவும் தங்குமிடமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃப்ரீ கிடையாது. நீங்கள் வந்து இப்போ வெளியூர்லேருந்து நீங்கள் வந்து ஸ்டே பண்ணுறீங்க, உங்களுக்கு இடம் எங்கே தங்கணும் அப்படின்னு நீங்கள் தேட வேண்டாம், அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வீக்லி வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 1500 அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மந்த்லியே பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் அக்காமடேஷனுக்கு உங்களுக்கு ஒரு 6,000 வரைக்கும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 50,000 நம்ம ஏர்ன் பண்ணும்போது 6,000 வந்து பெரிய அமௌண்ட் கிடையாது. ஸோ அதனால தான் இந்த ஜாப் உங்களுக்கு நான் ரெஃபர் பண்ணுறேன். இன்கேஸ் உங்கள்கிட்ட பைக் இல்லைன்னா அவங்களே அதுவுமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட என்னென்ன ப்ரூஃப் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு வேணும், பேங்க் பாஸ்புக் வேணும்னு கேட்டிருக்காங்க, பேன் கார்டு வேணும், லைசன்ஸ் வேணும், ஓன் பைக் இருக்கணும், ஆர்சி புக் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓன் பைக் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்க உங்களுக்கு அதுக்குமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வெளியூரில் போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 8667582902 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படி நம்பர் ரீச் ஆகலை அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணாலே போதும், நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிப்பீங்க. மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட என்கிட்ட கமெண்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.